பக்கத்துல சைக்காலஜி கொண்டு வந்துட்டான். விளங்கிட்டா? சைக்காலஜின்றது முக்காவாசி பைத்தியம். விளங்கிட்டா? சந்தேகமே இல்லை. இதை நீங்க திட்ட தெளிவா தெரிஞ்சுக்கொள்ளணும். சைக்காலஜி என்றது முக்காவாசி உளறல். இருபத்தஞ்சு வீதம் என்றது நியாயமான, அதாவது சைக்காட்டிஸ்ட் வாங்க அந்த குரூப் சைக்காட்டிஸ்ட் ஓகே சரியா. பெரும்பாலும் மத்த தொண்ணூறு வீதம் எழுபத்தஞ்சு வீதம் ஃப்ரீயா பேசுறது. நீங்க கொஞ்சம் டைம் ஒதுக்கிட்டீங்கன்னா நான் உங்களோட கொஞ்சம் பேசிக்கிட்டு இருப்பேன். இந்த பேசினா உங்களுக்கு ஆறுதல், உலகத்திலேயே ஆறுதல். நான் நான் சொல்ற பிரச்சனையை நீங்க கேட்கிறேன், நீங்க சொல்ற பிரச்சனையை நான் கேட்டுட்டு இருக்கிறேன். இதை கேட்கறதுக்கு ஆள் ரெடி இல்லை, பணத்தை கொடுத்தா பேசாம கேட்டுக்கிறான். அதனால நமக்கு ஆறுதலா இருக்கு சரியா. இதை தவிர வேற ஏதாவது காரணம் உங்களுக்கு இருக்கா? இப்ப நாங்க ரெண்டு பேரும் சந்திக்கிறோம். ரெண்டு பேரும் சந்திச்சா மேக்சிமமா என்ன ட்ரை பண்றோம்? ஏண்ட பெஸ்டான பேச்சுக்களை உங்களுக்கு ஷேர் பண்ணவும், உங்களோட பெஸ்டான பேச்சுக்களை எனக்கு ஷேர் பண்ணவும் ட்ரை பண்றோம். அதனால உங்களோட பேச்சை நான் கேட்கறது இல்லை, ஏண்ட பேச்சை நீங்க கேட்கறது இல்லை. நீங்க ஒரு ட்ரிப்பை பத்தி பேசினா நான் இன்னொரு ட்ரிப்பை பத்தி பேசுவேன். நீங்க லொஸ் ஏஞ்சல பேசுனீங்கன்னா இவன் ஆஸ்திரேலியால எங்கேயோ போனதை பத்தி பேசுவேன். வேணா ஷேர் பண்றது இதான் நோக்கு. கடைசியில் ரெண்டு பேருக்கும் பிரயோசனமே ஒன்று பொறாம வஞ்சகத்தோட என்ன செஞ்சிருது, பிரிஞ்சு போய். ஃபுதைல் இப்னு இயாத் சுஃபியான் தௌரி ரஹ்மத்துல்லாஹி உட்கார்றாங்க. வச்சு நேரம் அழகா ரெண்டு பேரும் மார்க்கத்துல அறிஞர்கள், அவ்வளவு பக்தியானவர்கள், ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. பேசிக்கிட்டு எழும்புற டைம்ல சுஃபியான் தௌரி ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க, இது அல்லாஹ்விடத்துல மிகவும் பரக்கத்து பொருந்திய ஒரு மஜ்லிஸாக இருக்க வேண்டும் என்று நான் என்ன செய்கிறேன், நான் வந்து ஆசை வைக்கிறேன். ஃபுதைல் இப்னு இயாத் சொல்றாரு, இது இருக்கின்ற மஜ்லிஸ்களிலேயே மிகவுமே அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்படாத மோசமான மஜ்லிஸாக இருந்து விடுமோடு நான் பயப்படுகிறேன் என்றார். எதனால என்று கேட்கிறார் சுஃபியான் தௌரி, இருக்கின்ற பேச்சுக்களில் சிறப்பானதை என்னிடத்தில் சொல்ல வேண்டும் என்று நீங்க நினைக்கலையா? இருக்கின்ற பேச்சுக்களில் நான் தெரிஞ்சதுல சிறப்பானதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நான் நினைக்கலையா? அப்ப ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் கவர்ச்சி ஆயிட்டோமா இல்லையா? இங்க அல்லாஹ்வுடைய நோக்கம் குறைஞ்சுதா இல்லையா? அதனாலதான் அப்படி நினைக்கிறேன் நான். எவ்வளவு அழகான ஒரு விளக்கம், எவ்வளவு அழகான புரிதல். இப்படி வந்து மனிதன் பெரும் அறிஞர்களாக இருந்தாலும் ஷேர் பண்ற டைம்ல கேட்கறது பொறுமையா இருக்கும். நீங்க எந்த ஒன்றை முன்னால் உள்ளவர்கிட்ட ஷேர் பண்ணாலும் அதுக்கு ஏத்த ஒன்றை அவர் உங்களுக்கு திருப்பி சொல்றாரு. இப்ப நீங்க சொல்லி பாருங்க, இந்த ஃபொரீனுக்கு வந்ததுலேயே நம்ம பண்ற கஷ்டம், தொழிலின்மைகளும் பெரிய சிரமங்களை நான் என்ன செய்றேன், சந்தித்து வருகிறேன்னு சொன்னேன். அல்ஹம்துலில்லாஹ், பொறுமையா இருங்க. நான் உங்களுக்கு உங்களுக்கு ஒரு படிப்பினையா சொல்றேன். நான் வந்த நேரம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுக்கு ஆரம்பிச்சிடறேன். இல்லை இயற்கையா நடக்குதா இல்லையா? தொண்ணூத்தாறு அதோட இவர சோகம் எங்க அப்படி ஃபைல போட்டு இவர் கிட்டத்தட்ட அவர் இன்ட்ரெஸ்ட் ஆயிடுவார். அவர்கிட்ட பேச்சல அவர் இன்ட்ரெஸ்ட் ஆயிடுவார். அவர் கிட்டத்தட்ட வாப்பா துபாய்க்கு வந்த காலத்தையும் ஸ்டார்ட் பண்ணுவார். இவர் எல்லாத்தையும் கேட்டுட்டு இன்னொரு சோகத்தோட வெளியே போறாரா இல்லையா? இல்லை, நான் இயற்கையா கேட்கிறேன். இது மனிதன் இயற்கையா இல்லையா? உள்ளத்துக்குள்ள வருதா இல்லையா? இதுக்காக வேண்டித்தான் நீ ஒன்றும் பேசக்கூடாது, நான் நீ பேசுற நான் கேட்கிறேன், இந்த ஐம்பது ரூபா அவர் பேசாம இருக்கிறார். சரியா? நீங்க சொல்ல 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 உங்களுக்கு ஆறுதல், சொல்ல சொல்ல உங்களுக்கு என்ன செய்யுது ஆறுதல். அடி கேட்டுட்டீங்கிறாரு, கேட்டு வெளியே போன உடனே அவன் நினைக்கிறான் சரியான ஒரு ரிலாக்ஸ் ஆகி அவரோட பேசணும். ஏன்னா வாழ்க்கையில நீங்க முதலா நபரை சந்திக்கிறீங்க, கேட்கறத விளங்கிட்டா? மனைவி பேசுறத கணவன் கேட்கறதும் இல்லை, கணவன் பேசுறத மனைவி கேட்கறதும் இல்லை. கேட்டா கூட எப்படி கேட்கறான்? சொல்லு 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 அப்படின்னு தான் கேட்கறான். யாரும் ஆறுதலா உட்கார்ந்து மிச்ச நேரமா கேட்கறானா? சொல்லு சொல்லி முடி அப்படின்னு. நீங்க பேசி கேட்டுட்டீங்களா, நீ வளமையா சொன்னதால சொல்லி முடி அப்படி. இந்த மெத்தட்ல கேட்கறதுக்கும் இந்த ஐம்பது ரூபா கொடுத்து கேட்கறத நினைச்சு பாருங்க. ஆறுதலா கே சொல்லுங்க. அடுத்த உங்களுக்கு எப்படி ஒரு பிரச்சனை உங்களுக்கு வந்திருக்கான்னா அவன் மனசு திறந்து பேச பேச ஆறுதல்.